சரி, காணிக்கை பாடல் பாடும்படிக்கு பாக்கியக்காவும் சோத்திரம் கிரணா வருவாங்க, காணிக்கை பாடல் பாடுவாங்க. சீக்கிரம் வாங்க.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யாவரும் எழுந்து நின்று கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. பரிசுத்தரே எங்கள் இயேசு தேவா,
நானிலத்தில் நீரென்றும் ராஜா. பரிசுத்தரே எங்கள் இயேசு தேவா, நானிலத்தில் நீரென்றும் ராஜா. உம்மை பாடுவதால் என்னில் தோல்வி இல்லை, உம்மை துதிப்பதினால் என்னில் குறைவே இல்லை. உம்மை பாடுவதால் என்னில் தோல்வி இல்லை, உம்மை துதிப்பதினால் என்னில் குறைவே இல்லை. அல்லேலுயா, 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 அல்லேலுயா. உம்மை உயர்த்துவதே எங்கள் நோக்கமையா, உம்மை பாடுவதே எங்கள் மேன்மையா. உம்மை உயர்த்துவதே எங்கள் நோக்கமையா, உம்மை பாடுவதே எங்கள் மேன்மையா. நான் கொண்ட திட்டங்கள் சிறிதாயினும் ஐயா எனக்காயும் திட்டங்கள் பெரிதல்லவோ. நான் கொண்ட திட்டங்கள் சிறிதாயினும் ஐயா எனக்காயும் திட்டங்கள் பெரிதல்லவோ. பொழுதியில் இருந்தென்னை உயர்த்தினீரே, ராஜாக்களோடு அமர்த்தினீரே. பொழுதியில் இருந்தென்னை உயர்த்தினீரே, ராஜாக்களோடு அமர்த்தினீரே. உந்தன் கிருபைகளை எண்ணி நான் பாடுவேன், உந்தன் மகிமைதனை தினம் நான் ருசிப்பேன். அல்லேலுயா, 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 அல்லேலுயா. உம்மை உயர்த்துவதே எங்கள் நோக்கம் ஐயா, உம்மை பாடுவதே எங்கள் மேன்மை ஐயா. உம்மை உயர்த்துவதே எங்கள் நோக்கம் ஐயா, உம்மை பாடுவதே எங்கள் மேன்மை ஐயா. ஊழிய எல்லைகள் பெரிதாக்கினீர், அதில் ராஜாக்கள் உதிக்கவும் உதவி செய்தீர். ஊழிய எல்லைகள் பெரிதாக்கினீர், அதில் ராஜாக்கள் உதிக்கவும் உதவி செய்தீர். அறியாத ஜாதியை வரவழைத்தீர், நீர் தந்த வாக்கினை நிறைவேற்றினீர். அறியாத ஜாதியை அழைத்தீர், நீர் தந்த வாக்கினை நிறைவேற்றினீர். உந்தன் கிருபைகளை எண்ணி நான் பாடுவேன், உந்தன் மகிமைதனை தினம் நான் ருசிப்பேன். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. உம்மை உயர்த்துவதே எங்கள் நோக்கமையா, உம்மை பாடுவதே எங்கள் மேன்மையா, உம்மை உயர்த்துவதே எங்கள் நோக்கமையா, உம்மை பாடுவதே எங்கள் மேன்மையா. அல்லேலூயா.
சரி, காணிக்கைக்காக ஜெபம் பண்ணுவோம். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் பரிசுத்தமுள்ள எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களையும் எங்கள் காணிக்கையும் ஆண்டவர் அங்கீகரித்து ஆசீர்வதித்து நன்மையினால் நீங்கள் நிரப்பி நீங்கள் நடத்த வேண்டும் நாங்கள் ஜெபிக்கிறோம். காணிக்கை செலுத்தின ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஆமென். ஈசாக்கை ஆசீர்வதித்த ஆண்டவர் மகிமையின் தேவாலயத்தை நான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி எங்களுக்கு இந்த வருடத்தில் வாக்கு கொடுத்த அதே ஆண்டவர் இந்த இடத்துல இருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆமீன் அங்கீகரித்து ஆசீர்வதித்து நன்மையினால் நிரம்பச் செய்ய வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். கூட இருங்க, நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இந்த காணிக்கை எங்களுக்கும் எங்கள் ஊழியங்களுக்கும் பிரயோஜனமாய் மாற்றித்தாங்க. பெரிய காரியம் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். அல்லேலூயா. சரி, எல்லாம் உட்கார்ந்து கொடுவோம். எல்லாம்.